கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று வசனம் பத்து. ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் வைத்திருக்கிற உன்னதமான பாதுகாப்பை குறித்து எழுதப்பட்ட மகிமையான சங்கீதமாய் தொண்ணூத்தி ஒன்றாவது சங்கீதம் காணப்படுகிறது. நீங்கள் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சங்கீதக்காரனைப் போல விசுவாசத்தோடு அறிக்கையிடலாம். அப்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளுடைய கூடாரத்தை ஒரு வாதையும் அணுகாதபடி கர்த்தர் காத்து கொள்வார். எகிப்து முழுவதும் பத்து வாதைகள் கடந்து வந்தது. அவைகள் எகிப்தின் குடிகள் அனைத்து பேரையும் பாதித்தது. ஆனால் அதே எகிப்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு இஸ்ரவேலர்களையும் அந்த வாதைகள் தொடவில்லை. அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒரு வாதைகளும் வியாதிகளும் தொடாதபடிக்கு கர்த்தர் உங்களை காத்து கொள்வார். கர்த்தரோடு நடக்கும்போது பொல்லாப்பு வாதை நேரிடாது. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.